الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد وقد قال الله تعالى في القرآن الأديب في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم الذين يستمعون القول فيتبعون أحسنه اولئیک الذین اداهم اللہ و اولئیک هم قلل الانبار وقال <سؤال> نبینا صلی اللہ <سؤال> علیہ وسلم القیس من دان نفسه وعمل لما بعد الموت آمنا باللہ صدق اللہ مولانا قدیم اللہ بولم اللہ جلل அரஹ்மன் ரஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னே அங்காரை முடிமையாக தேசிதி பராயாக பின்ந்தடிவார தேங்கிய சங்கிய sahabாகள் ஜாபியுங்கள் நபாதாபியுங்கள் கௌலியாக்கள அடதார்கள் श्रோதாக்கள் நாடாக்கள் தெல்லடியார்கள் இங்கே குடிபியுங்கள் நம் எல்லாரையும் மீது மல்லாஹுன் இன்சார் செய்ய சமாதானமும் நிறைவாக நன்றியை நினைவோடு மார்க்கம் ஆமீன் நபிமார்களையும் வேதங்களையும் அடங்கிய இறைவன் அந்த வேதங்களிலிருந்தும் எப்படி இந்த சமுதாயம் பலனடைய வேண்டும் என்கிற வழிகாட்டுதலையும் குறநிலை சொல்லித்தார் அந்த நபிமார்கள் மூலமாக வேதங்களின் வழியாக இந்த சமுதாயம் முழு பலனை பெறுவதற்காக ஒரு யுக்தியை ஒரு வழிகாட்டுதலை என்ற நாம் சொல்லி அல்லாவுடைய அடியாரிகள் எப்படிப்பட்டவர்கள் இறைவசனங்கள் போதப்படுகிற போது பெருமானாருடைய பொன்மொழிகள் பேசப்படுகிற போது இசமரோன கௌர் அதை செவிதாட்டி கேட்பார்கள் அதில் சொல்லப்படக்கூடிய அழகான செய்திகளை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னார் சரித்திரத்தை கேட்கக்கூடிய சாலிகளுடைய வரலாறுகளை கேட்கும் போது ஒரு ஆச்சரியம் ஏற்படும் ஒரு வசனத்தை கேட்கிறார் அந்த மனிதர் பெருமானாருடைய காலத்திலே கொள்கிறார் பெருமானாருடைய ஒரு அதீசை கேட்கிறார் அந்த மனிதர் மகன் திருந்தி தௌபா செய்து நல்லவராக இந்த உலகத்தில் ஒப்பற்ற மனிதராய் அல்லாஹி இறைநேசராய் மாறினாரே என்கிற வரலாறு எல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இன்னைக்கு நம்மளும் ஆயிரம் பாயும் கேட்கணும் ஆறு எடுத்து இங்கிருந்து திரிச்சு போவணும்னா போறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு அஞ்சு ஜிசு போதை கேட்டலாம் ஒரு அஞ்சு ஜிசு அது பாட்டி போதைக்கிட்டே இருக்கும் காரில் சுதேசி வேணுமா சுரேன் வேணுமா இல்லிப்தனுடைய காரி எந்த காரியனுடைய கிராந்து வேண்டுமானாலும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டே போகலாம் ஆனால் அன்றைக்கு ஒரு வசனத்தை கேட்டு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது இன்றைக்கு முழு குறான கேட்டா கூட ஒரு பெரிய வைப்ரேஷன் மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதில்லையே என்கிற கேள்விக்கு இந்த வசனத்தை நான் பதிலாக

செவிதாட்டி கேட்பதில் கேட்பதுங்கிறது வேற கவனமாக கேட்பதுங்கிறது இல்லையா அவர் சொல்லுகிறார் இஸ்திமா என்று சொன்னால் நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும் பார்வைகள் சீராக இருக்க வேண்டும் நம்முடைய அறிவுகள் அந்த இடத்திலே பொதுவராக இருக்க வேண்டும் காதை கூர்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் மிக முக்கியமாக கேட்கக்கூடிய இந்த வசனத்தை கேட்கக்கூடிய இந்த மொழியை கேட்கக்கூடிய இந்த செய்திகளை என் வாழ்வில் கடைபிடிப்புமே என்கிற உறுதியான நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் அதுக்கு பேர் தான் இசிமா கவனமாக கேட்பது அப்படின்னா ரொம்ப சிம்பிளா மன ஓர்மையோடு கவன சிந்தனை இல்லாமல் கேட்பது என்று வைத்துக்கொள்ளலாம் இதுக்கு பேர் தான் இசிமா அப்போ பொறான் சொல்லுகிறது

அல்லா அப்படிப்பட்ட நெசிவைகள் மிகவும் தருவாங்க ஏன்னா இன்னைக்கு போற போக்கில ஒரு பெரிய பயனை கேட்டு முடிச்சோம் ஏன் என்ன தலைப்புல இன்னைக்கு பயம் வேணும் யூடியூப்ல போய் பாருங்க எல்லா தலைப்புலையும் இருக்கு அறிஞர்கள் பேசுறது ஒரு வெரைட்டி அறிஞர்கள் பேசியது ஒரு வெரைட்டி எல்லா தலைப்புகளிலும் எல்லா செய்திகளையும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது இங்கே பெரியவர்கள் இருக்கிறீர்கள் அநேகமாக உங்களுடைய வாலிப காலங்களில் பிரசங்கம் என்றால் அதிகமாக ஜும்மாவாக இருக்கும் இல்லையா அல்லது மீளாது போன்ற சிறப்பு நாட்கள் அதற்கு பிறகு அந்த பிரசங்கத்தை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்காது ஆனால் அன்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் அது ஏற்படுத்திய தாக்கம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய இணையச்சம் நம்முடைய தொழுகில் நமக்கு இருந்த ஒரு ஓர்மை நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் நமக்கு இருந்த ஒரு பற்றுதல் இன்றைக்கு இருக்கிறதா என்பதை ஒரு முறை கேள்வி கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும் தங்கை அப்படி என்றால் குரான் நமக்கு வழிகாட்டுகிறது இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய காரியங்களின் மன செயல்பட வேண்டும் மிக குறிப்பாக வணக்க வழிபாடுகளில் மார்க்க விஷயங்களில் மனம் ஒட்டி போனவர்களாக இருக்க வேண்டும் சுக்கியான சொல்லுகிறார் யார் எந்த கவனச்செலரும் இல்லாம மார்க்க விஷயங்கள்ல மனம் ஒன்றி ஈடுபாடோடு இருக்கிறார்களோ அவர் சொல்லுகிறார் உள்ளத்தில் நல்லா ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துகிறார் என்று சொல்ற அந்த பிரகாசம் அவனுக்கு எப்பேற்பட்ட சந்தர்ப்பங்களிலேயும் வழி நடத்துகிற ஒளி தீபமாய் அவரை அடைந்து உண்மைதான் உண்மைதானே வரலாறு என்ன பார்க்கலையா ஒரு வசனம் இறங்கியது சகாபாத்தனுடைய மனோதனைகள் மாறி போனது சொல்லுகிறது அவர்கள் உள்ளங்கள் நடுக்கி போனது அதே வசனங்கள் இன்றைக்கு ஓதப்படுகிறது உள்ளங்கள் நடுக்குகிறதா தங்கை புரியவர்களை நடுக்க வேண்டும் இந்த வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவாங்க ஒரு வசனம் இறங்கியது

அப்படி உயர்த்தினால் நீங்கள் செய்த செய்தியங்கள் அழிந்து போய்விடும் நீங்கள் செய்த நல்ல வதக்கங்கள் அழிந்து போய்விடும் அது உங்களுக்கு தெரியாது இறங்கியதற்கு பிறகு சபை வந்து விட்டார் ஒரு ரகசியம் பேசக்கூடியவர்களை போல கருமாநாதன் பேசுவான் ரெண்டு பேர் ரகசியம் பேசுறது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பேசுவாங்க உமர் ரதியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் போல்டா நடந்துறதா எப்பயுமே அவர்கள் மெதுவாக பேசுவார்கள் சில நேரங்கள்ல என்ன சொன்னீங்கன்னு வழங்க திரும்ப சொல்லுங்கன்னு கேட்பாங்க இந்த வசனம் எப்படி மாற்றி இருக்கிறது பாருங்கள் தங்கைக்குரிய பெருமக்களே ஒரு வசனம் இறங்குகிறது வசன வசனமா இருந்துட்டு போட்டு நினைக்கல அவர்களின் நடைமுறை பாவனைகள் மாறுகிறது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெதுவாக பேசுகிறார்கள் ಕು ನಮ್ಮ ಸಾದಾರಣಿ ಅ இப்போ இல்ல இல்ல சத்த இல்லை சத்தம் பெருசா வந்தால் அமர் பாத்திராயும் நல்லா சொல்லியிருக்கேன் நான் வரலான்ட்டான் இப்போ பெருமானர் சதுலாகுவ நிவசதம் சொல்லி அனுப்பினார்கள் நீங்கள் நரகவாதி கட்டியில் உள்ளவர்கள் வளாக்கின்ன கவின் அழகிற்கு நீங்கள் சோழபதி உள்ளவர்கள் வாழ்க்கை என்று பெருமானார் சட்டர்லாகுவ நிவசந்தம் அவர்கள் அவருக்கு நன்மாராயும் சொன்னதற்கு பிறகு சமைத்து வருகிறார் அப்படின்னா ஒரு வசனம் சகாபாக்களுக்கு பற்றி எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்குகிறது அவர்கள் வாழ்க்கையில் ஒப்பற்றவர்களாக மாறி போனதற்கான காரணம் ஒரு வசதம் என்று பார்க்கிற போது நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய முதல் செய்தி அல்லாட்டுகிறான் விஷயங்கள் பேசப்படுகிற போது நீங்கள் காது கொடுத்து கவனமாக நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்கள் கேட்க வேண்டாம் சொல்ல பட் டைம் பாஸ் கிடையாது யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது குரான் கேட்பதற்கு அது நேரம் அல்ல நீங்கள் நான் வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன் ஒரு வகையில் குரானை அவமதிக்கிறோம் என்னுடைய தேவை குரானை நான் கேட்டுக்கொண்டு போகிற போது ஒரு வகையில் குரானை அவமதிக்கிறேன் ஏன் இறைவெனம் அவ்வளவு தேசிய அல்லாஹுவை பற்றி அல்லாஹுடைய வல்லமை பற்றி அல்லாஹுடைய ஜாத்தி சிபாத்திகளை பற்றி கடந்த கால வரலாறுகளை பற்றி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி எல்லாம் ஆழமாக பேசுகிற குரான் அதை மிஞ்சிய வேதம் இல்லை என்று இருக்கிற அதை நான் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களோடு சேர்க்கலாமா யோசிக்க வேண்டும் அங்கே கூறியவர்களே நபிமார்கள் என்று சொல்லப்பட்டது எல்லா நமக்கு சொல்லுகிறார் ஊசா அலி இஸ்லாம் அவர்களை எல்லாம் நபியை தேர்ந்தெடுத்தான் தூர்சின மலைக்கு வந்தாச்சு

அபிமான்களுக்கு சொல்லப்பட்ட அந்த கவனத்தை எல்லாம் நமக்கு தருகிறார் நமக்கு போதிக்கிறார் அப்ப நாம் கேட்கக்கூடிய விஷயம் உண்டா இருந்தாலும் பரவாயில்ல சின்ன செய்தியாக இருந்தாலும் பரவாயில்ல நாம் அதை கவனத்தோடு கேட்க வேண்டும் சங்களை ஏன் இதை சொல்லுகிறோம் இன்றைக்கு மாற்று விஷயங்கள் ஒரு விதமான அலட்சியம் போக்கு வந்துவிட்டதோ என்று நாம் அஞ்சுகிறோம் அச்சம்தான் யாரையும் நாம் குற்றம் சொல்லவில்லை குறிப்பாக இளைஞர்களிடத்தில் வலம் இளைஞர்களிடத்திலே பெரியவர்கள் அழிவதில்லாம் ஒரு சங்குரியவர்களை மார்க்க விஷயங்களை காது கொடுத்து கேளுங்கள் ஒருவேளை நமக்கு அல்லாஹு அந்த விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை வைத்திருக்கலாம் நமக்கு அதன் மூலம் அல்லாஹ் இந்த உலக வாங்கியை சரி செய்வதற்கான தத்துவம் எல்லாம் அல்லாஹோடு நெருங்குவதற்கு உலகத்தினுடைய பாவங்களை விட்டு ஒட்டி மிளகிருப்பதற்கான சூட்சமும் நமக்கு அதில் கிடைக்கலாமே அல்லாக போதிக்கப்பட்ட முதல் விஷயம் தான் மக்காவில் மதினாவில் இருந்த ஒரு பொது விஷயம் பெருமாநா செல்ல அவர்கள் பேசுகிற போது நபி அவர்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கேட்கற மாதிரி இருப்பாங்க அதை என உள்வாங்க விடாது

பெருமானார் ஓதிய இணையவசனங்களை அவர்கள் பொதுபோக்காக இருந்து விட்டார்கள் இந்த குணாதிக்கங்களை போல நீங்கள் கவனக்குறைவாக இருக்காதீர்கள் என்று முஸ்லிம் உலகத்தை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார் அன்றாட வாழ்க்கையில நாம் கேட்கக்கூடிய மார்க்க விஷயங்களை சங்கைக்குரியவர்களே நல்ல விஷயங்களை கவனத்தோடு நிதானமாக மனோர்மையோடு இரையற்றத்தோடு கேட்கிற போது அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு

என் முன்னால் என்னுடைய பணியால் கவனக்குறைவாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நான் என்னுடைய பணியாளனை மிரட்டுவேன் என்றால் என் ரப்புக்கு முன்னால் என்னுடைய மனது எங்கோ அலைபாய்வதை அல்லா ஏற்றுக்கொள்வாங்க சங்க குறிவே அப்படி என்றால் நபியர்கள் சொன்னார் எழுதுவோம் போது உள்ளங்கள் கூட அல்லாகவே முன்னோக்கியது அப்ப முதல் விஷயம் குரான் நமக்கு கற்றுத்தருகிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில மார்க்க விஷயங்கள் உலக விஷயத்தால கவனக்குறைவு இருக்கக்கூடாது ஆனால் மிக கவனமாக மார்க்க விஷயத்திலே நாம் கவனத்தோடும் மன உரிமையோடும் ஒன்றி போய் இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அல்லாஹு நமக்கு உயர்ந்த நேமத்தை தருகிறான் மிக குறிப்பாக ஒப்பற்ற மனிதர்களாக வாழ முடியும் சகாபாக்களை பற்றி உறுதியாக சொல்லி அவங்களுக்கு இந்த அலட்சியமான கிடையாது

நபி சொன்னதை பின்பற்றுவதை விட எனக்கு இந்த உலகத்தில் இருந்து பெரிதல்லைங்கிற ரோஷம் நமக்கு தேவை அதுதான் சகாபாக்களை உயர்ந்த இடத்தில் வைக்கும் இல்லையா முதல் விஷயம் மார்க்க ஞானங்களை பற்றி நாம் கவனத்தோடு உள்வாங்க வேண்டும் இரண்டாவது இப்ப எந்த மிகவும் அக்சலம் அழகான முறையில் அதை செயல்படுத்த வேண்டும் எது சிறந்ததோ எது நல்லதோ அதை செயல்படுத்த வேண்டும் சில நேரங்களில் மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது உங்கள் எதிரியை நீங்கள் தண்டிக்கலாம் உங்களுக்கு வந்து துரோகம் விட்டாரு செய்யலாம் படிக்க படி வாங்கலாம் எது நல்லது அனுமதி இருக்கிறது என்னுடைய எதிரியை தண்டிப்பதற்கு காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டாருமே அபார்டன் சுமத்தி விட்டார் எனவே நான் படிக்க படி வாங்கலாம் அனுமதி இருக்கிறேன் ஆனால் அவரை நீங்கள் மன்னித்து விடுவது சிறந்தது வழிகாட்டுகிறது உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற வாய்ப்பு ஒன்னே ஒன்றுதான் உங்களுக்கு துரோகம் செய்தவரை நீங்கள் தண்டித்தால் அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது ஆனால் மன்னித்தால் அது உயர்ந்தது என்ற எத்தவையோ நீங்கள் எதை செய்தாலும் வாழ்க்கையில் மிக அழகாவதை செய்யுங்கள் சங்கைக்குரியவர்களே அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறார் கொடுத்துட்டோம் நீங்கள் பலமாக பற்றி பிடியுங்கள்

அப்ப என்னுடைய வாழ்க்கையில் ஒருவரை மன்னிப்பதற்கு எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை என் மனம் சொல்லுகிறது பழிவாங்கு ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறார் மன்னித்து விடு அல்லாஹுக்காக வேண்டி நான் மன்னித்து விட்டால் தங்கைக்குரியவர்களே அல்லாஹனுடைய நேசம் கிடைக்கிறது குரானுடைய வசனத்தை பின்பற்றியதாக நான் மாறுகிறேன் என் வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூலுக்கு நெருக்கமாக மாறுகிற சந்தர்ப்பத்தை என்னுடைய மனவாசிக்காண்டி விடலாமா நண்பர்கள் சொல்லு அதனால விடாத வாய்ப்பு ஓடு

இந்த சாவி என்னுடைய கையில் இருந்து அன்றைக்கு பார்த்துக் கொள்ளுற மக்காவின் போது மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது பெருமானார் செல்லார் ஒலியவர் செல்லம் முடிசூடா மந்தராக காபாவிற்கு வந்து உஸ்மாரம் அய்ந்து வந்த சாவியை கூப்பிடுங்க வேண்டாம் சாவியை வாங்கிட்டான் இந்த பக்கம் அலிய ரதியா வர கேட்கிறாங்க யாரும் சூழல்லா சாவியை காபாவினுடைய சாவியை கையில் வைப்பது மிகப்பெரிய பாக்கியம் பெரிய பெருமைக்குரிய அம்சம் அதனால் எங்களுக்கு கொடுங்க ஒவ்வொருத்தரும் போட்டி அன்றைக்கு சொன்னதை நபிவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள் அவருடைய மனத்திரையில் அது வருகிறது ஒரு நாள் நீங்க நீக்கிற இடத்துல நான் நிற்பேன் இந்த சாவியின் கை கோரும் என்று சொன்னது நிஜமாகிவிட்டது இல்லையா நம்மளால தான் எவ்வளோ யோசிச்சிருப்போம் எங்கப்பா பெரிய பீதியமே போட்டிருப்பாங்க இல்லையா ஆனால் பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கண்ணியத்தோடு சொன்னார்கள் குதுஹா யா உஸ்மான் காலிதத்தன் காலிதா நிரந்தரமாக இந்த சாவி உங்களிடத்திலே உங்கள் குடும்பத்திடத்திலேயே இருக்கட்டும் கியாமத் வரை லா யன்ஸிஹுஹா மின்கும் இல்லா காலிப் இந்த சாவியை உங்களிடத்திலிருந்து யார் பறிக்கிறானோ அவர் அநீதக்கார அரசன் என்றார் முற்றுப்புள்ளி வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்க சாவி உங்களிடத்திலிருந்து இந்த சாவியை பெறுகிறவன் அனித கால அரசின் இந்தார்கள் பெருமானார் சந்தரதா மரியோர் செல்லம் நன்றைக்கு சாமி கிறத்துவிட மருத்துவருக்கு நம்பியர்கள் கொடுத்த அன்பளிப்பு காமனார் வரைக்கும் உங்கள் குடும்பம் தான் இந்த சாவி வச்சுக்கிட்டு கொடுக்குறான் சங்கைக்குரியவர்களை இந்த உலக வாழ்க்கை எது வச்ச தெரியுமா என் மனம் சந்தோஷப்படுவதல்ல என் ரப்பு சந்தோஷப்படுவது என்னுடைய அறிவு சொன்னதல்ல பெருமானார் சனல்லாகுவன் தன்னுடைய வார்த்தையை செயல்படுத்துகிற ஒரு நேரம் கிடைக்கிறது அதை நான் செய்து விட்டேன் அறிந்தா என் வாழ்க்கையின் வெற்றிக்கான தருணம் இல்லையா இந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு எவ்வளவோ கிடைக்கிறது நாம் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது என் மனம் சொன்ன போக்கிலேயே வாடுகிறேன் அல்லது மற்றவர்கள் சொன்னதைப் போலவே வாடுகிறேன் இதை அல்லாஹ் இடத்தில் என் நன்மையை பெற்றுவிட முடியுமா என்னுடைய நல்லவர்கள் அல்லாஹ் இடத்தில் கனமாகி விடுமா இல்லையே நபியவர்கள் சொன்னார்கள் அறிவாளி யார் தெரியுமா உலக வாழ்க்கையில தன்னை பக்குவப்படுத்தி இந்த உலக வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று நினைப்பவன் அறிவாளி தான் இந்த இடத்துல தன் கொடுக்காம வாழ்க்கையை நபியோர்கள் உலகத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார் நம்முடைய ஆசை அப்படித்தான் சொல்லும் நிபந்தனை தான் சொல்லும் விடுங்க விட்டு கொடுங்க நம்முடைய நண்பர்கள் நம்முடைய உறவுகள் அவர் பேசுறேன் நான் பேசுறேன் சொந்தக்காரர் தான் மாமா நான் சலாம் சொல்றேன் அவர் கூடாடி நான் கூப்பிடுறேன் சங்கக்கூடியவர்களை உலகம் வேண்டுமானால் நம்ம வித்தியாசமாக பார்க்கலாம் அல்லாஹிடத்தில் நான் உயர்ந்து விடுகிறோம் அல்லாஹுடைய ரசூலுடைய சவால் நமக்கு கிடைத்து விடுகிறது அவர் பேசுறேன் மாமன் சலாம் வலைக்கும் நான் பேசுறேன் அவர் பத்திரிக்கை வைக்கிறேன் நான் வைக்கிறேன் நீங்கள் செய்து பாருங்கள் அல்லாஹ் நம்மை உயர்த்துவான் நம்மை கண்ணியப்படுத்துவான் மருமையில் மிகப்பெரிய பாக்கியம் ஒருவேளை ஒருவேளை மருமையில பார்க்கிற போது இதற்கெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரியும் போது அப்பா ஆசைப்படுவோம் ஆரங்கப்படுவோம் ஆஹா உலகத்தில் இப்படி பண்ணியிருந்தாலும் நன்மையாக கிடைச்சிருக்குமே என்னுடைய மீன் வேண்டி கோபத்திற்காக வேண்டி தேவையில்லாமே ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்து விட்டேன் என்று வருத்தப்படுவதால் எந்த பலரும் இல்லை அப்படி என்றால் இந்த குரானும் ஹதீசும் உலகத்தில் இன்றைக்கும் பெரிய மாற்றத்தை தாக்கத்தை உண்டாக்குகிறது யாருக்கு யார் செவிதாட்டி கேட்கிறார்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்கிற தேடுதலோடும் ஆசையோடும் வேட்கையோடும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குரான் மாற்றத்தை தருகிறது அல்லா சொல்ல இந்த ரெண்டு வேலைகளை நீங்க செஞ்சா ரெண்டு நன்மாராய்கள் சொல்லப்பட்டிருக்க யார்

இந்த ரெண்டையும் நான் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லாஹ் நேர்வழின்னு சொன்ன ஒன்னு என்னுடைய வாழ்க்கையை தினசரி கடைபிடிப்பதற்கு வாய்ப்பை கணவன் மனைவிக்கு மத்தியில கோபம் இந்த கொஞ்சம் பிடிவாதக்காரா பேசுறேன் என் பிள்ள பேச மாட்டேன்னா என் பிள்ளை அப்படிதான் இருக்குமா நான் பேசுறேன் சங்கைக்குரியவர்களை இந்த இடத்தில் வெளியக்கத்தில் பார்க்கிற போது தோற்று போவதை போல் தெரியும் ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துகிற போது அவர்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறார் அவர்கள்தான் அறிவாளிகள் அவர்கள் செய்கிற காரியங்கள் இந்த உலகத்திலும் அல்லாஹிடத்திலும் அங்கீகரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது எனவே வல்ல நாயன் நம்முடைய அன்றாட வாழ்க்கை வீடாகட்டும் தொழிலாகட்டும் வகலாகட்டும் நம்முடைய கொடுக்கல் வாங்க எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் நாம் சொல்லி இருக்கிறது என்பதை கவனத்தோடு உள்வாங்கி நம்முடைய அல்லாத வாழ்க்கை எது மிக சிறந்ததோ உயர்ந்ததோ அல்லாத விரும்பக்கூடியதோ அதை செய்து அல்லாவுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல நசீபாய் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வாரி வழங்குவாங்க ஆமே பார்க்க